செல்வமதி தோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே.
எல்லாம் வல்ல
நம பார்வதி பதே.
எல்லாம் வல்ல ஆடற்கூத்தன் அம்பலவாணனுடைய திருவருளினாலே ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய மிக சிறப்பான விழாவாக இருக்கக்கூடிய ஆருத்ரா தரிசன மகோத்சவத்தின் தெப்ப உற்சவமானது இன்றைய தினம் வெகு விமர்சையாக ஏற்பாடாகி உள்ளது. பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தெப்ப உற்சவத்தை மிகுந்த உற்சாகத்துடன் அனை மிகுந்த உற்சாகத்துடன் இந்த உற்சவத்தை அனைத்து மக்களும் எதிர்பார்க்கும் வண்ணம் மிக அருமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
சிவத்தை உற்சாகத்துடன்.
இந்த வைபவம் மேன்மேலும் மிக பெரிய அளவுக்கு தொடர்ந்து பொதுவா இந்த தெப்ப உற்சவங்கிறது எல்லா ஆலயங்கள்லயும் நடக்கிறது தான். இருந்தாலும் நம்ம ஊர்ல இந்த தெப்ப உற்சவம் மறுபடியும் உற்சாகத்தோட தொடங்குறது ஒரு சிறப்பை நமக்கு செய்து, அதனால இந்த தெப்ப உற்சவத்தை நம்ம எல்லாரும் கண்டுகளிக்கணும். மிக அருமையா நடக்குது. எல்லாரும் தெப்ப உற்சவத்துக்கு வரணும். அது எல்லாருக்கும் எல்லா நடராஜ பெருமானுடைய திருவருள். நம்முடைய ராமலிங்க சுவாமிகள் அருமையானதொரு தீர்த்த மகிமை என்கிற பெயரிலே ஒரு சொற்பொழிவை ஆற்ற உள்ளார்கள். அனைவரும் வந்து அந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தீர்த்தம் என்பது சிவகங்கையேன்னு நம்முடைய குமரகுருபரர் சொல்லியிருக்கார். அதுபோல அந்த தீர்த்தம் என்பதனுடைய சிறப்புகளை நம்முடைய சுவாமிகள் சொற்பொழிவாக சொல்ல இருக்கிறார்கள். அனைவரும் வந்து அந்த நிகழ்வை கண்டுகளித்து அருள் பெற வேணுமாய் அன்போடு சபாநாயகர் கோயில் பொது தீட்சிதர்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
சிவசிதம்பரம்.
முருகா.
அதாவது ஆனா நடராஜாவை அணு அணுவா ருசிச்சவர் யாருன்னு கேட்டா நமது புலவரையா ராமலிங்கம் தான் அவர். இந்த நடராஜா பத்தி இந்த தீர்த்த உற்சவத்துல பேச வந்திருக்கிற இவருக்கு பொதுதீட்சர் சார்பா இந்த தெப்ப உற்சவ கட்டளை அந்த கட்டளைக்காரரோட தீட்சிதர் சார்பா இன்னைக்கு அவருக்கு ஒரு பட்டம் அளித்து பொது தீட்சிதர் சார்பா இப்ப ஆசீர்வதிக்கிறோம். அவருக்கு இந்த இடத்துல நடராஜ பிரசாதத்தை ஏற்றுக்கணும்னு கேட்டுக்கிறோம். மார்கழி திருவாதிரை உற்சவத்தின் நிறைவாக ஞானப்பிரகாசம் தெப்பக்குளத்தில் மங்கள குரோதி வருஷம் தை மாதம் இரண்டாம் நாள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஸ்ரீ சந்திரசேகர் தெப்போற்சவ கண்டருளிய போது சைவ சித்தாந்த சர்வம் திருமுறை செல்வர் குளித்தலை சைவ சிவ சு ராமலிங்கனார் அவர்களின் சிவநெறி தொண்டின் மேன்மையை பாராட்டி சைவ நன்னெறி காவலர் என்னும் உயரிய விருதினை தந்து தில்லைவாழ் அந்தணர்கள் நல்லாசிகளுடன் வழங்கி வாழ்த்து மடல் பாராட்டு இதழ் இப்பொழுது படித்து அவருக்கு பொது தீட்சை சார்பாக வழங்கப்படுகிறது.
ஆ, அவரே படிக்கணும்.
வாழ்த்தியல் பாராட்டு இதழ். பொன் பெரிது பொலிக, நெல் பெரிது சிறக்க, பொன்னம்பலத்து கூத்துடை வள்ளல் இன்னருள் நலத்தால் இனியவை மலர்க, குளித்தலை செம்மல் சிவநெறி சீலன் வெளிதனில் ஆடும் சிதம்பரச் செல்வன் அடி இணை மறவா அரும்பெறல் தோன்றல். குளித்தலை செம்மல் சிவநெறி சீலன் வெளிதனில் ஆடும் சிதம்பரச் செல்வன் அடி இணை மறவா அரும்பெறல் தோன்றல். தில்லை தீட்சதர் சீர்மைகள் போற்றும் ராமலிங்கர் இனிதே வாழிய. சக்கர கோட்டை சுப்பிரமணியர் மனையற மாண்பின் வீரம்மாள் பெற்ற பொற்புரு சிந்த புண்ணிய சீலர் அற்புத கூத்தன் அருளால் வாழிய. இல்லற விளக்கு இலக்குமி அம்மை நல்லற வாழ்வில் நானிலம் போற்றும் சிவகாம சுந்தரி மாணிக்க வாசகம் மார்க்கண்டனொடு மெய்கண்ட சிவமெனும் மக்களார் பொலிந்தீர் மேன்மைகள் பெற்றீர். தேவகோட்டையின் தீட்சாகுருநாதர் தேவகோட்டையின் தீட்சாகுருநாதர் தத்புருஷ தேசிகர் குருவருள் பெற்றீர். சோதிடம் கணிக்கும் விரிவுரை வித்தக மாதொருபாகர் பூசையில் மகிழ்ந்து இன்னிசை திருமுறை திருப்புகழ் ஓதும் மாதொருபாகர் பூசையில் மகிழ்ந்து இன்னிசை திருமுறை திருப்புகழ் ஓதும் முத்தமிழ் சைவ மாமணி மேலோய் முத்தமிழ் சைவ மாமணி மேலோய் சித்தாந்த தத்துவ விரிவுரை சான்றோய் சித்தாந்த தத்துவ விரிவுரை சான்றோய் தில்லை புராணம் ஆனந்த தாண்டவம் பதஞ்சலி வியாக்கிர பாதர் மகத்துவம் வாதவூர் வள்ளல் எனப்பல நூல்கள் படைத்து வாதவூர் வள்ளல் எனப்பல நூல்கள் படைத்து இனிதே அளித்திட்ட புலவர் பெருமையால் தம்மை ஊக்கும் வேதியர் பெருமையால் தம்மை ஊக்கும் வேதியர் தில்லை சிதம்பர தீட்சதர் சால்வை எல்லா உலகும் எல்லா உலகும் தெரிய எடுத்து இனிதே மொழியும் குளித்தலை கோவே அம்பலத்தரசர் அடியிணை போற்றும் ராமலிங்க பிரவசன நாயக ராமலிங்க பிரவசன நாயக சைவ நன்னெறி காவல என்னும் விருதினை தந்து வாழ்த்தினம் வாழி விருதினை தந்து வாழ்த்தினம் வாழி. இன்னும் பற்பல இனிய நல்லாண்டுகள் வன்பதை உய்ய வாழ்வாங்கு இனிது வாழிய என்றே வாழ்த்தினம் நன்றே. திருச்சிற்றம்பலம். செயலாளர் சபாநாயகர் கோயில்
மகாதேவா.
Chidambaram.
நம பார்வதீபதயே.
ஹர ஹர மகாதேவா.
சுவாமியின் எல்லையில்லாத கருணையினாலே தில்லைவாழ் அந்தணர்களுடைய அனுக்கிரகம் எனக்கு இன்னைக்கு நிறைய கிடைக்க பண்ணினார். நான் தில்லைவாழ் அந்தணர்களை பற்றி பேசாத நாளே இல்லை. தில்லைவாழ் அந்தணர்கள் வாழ்க நல்ல திருச்சிற்றம்பலம் வாழ்க. தினமும் மன்றில் நல்ல திரு நடனஞ்சை சுவாமி வாழ்க. நங்கை சிவ காவிதிரு நயனம் வாழ்க. எல்லையிலா தவமுடைய பதஞ்சலிமா முனிவன் இன்பமுள்ள புலிமுனியும் பொன்மயனும் வாழ்க. செல்வமெனும் திருநீரும் அஞ்செழுத்தும் வாழ்க. சிவனடியார் திருக்கூட்டம் வாழ்க வாழ்க. அது மாதிரி இங்கே பூஜை செய்யவில்லையானால் உலகம் வாழாது. உலகம் வாழ்வதற்காக தில்லையிலே பூஜை நடக்கிறது. இங்கே பூஜை நடந்தா எல்லா உலகமும் வாழ்கிறது. அது சிதம்பரம் மகவத்தில் நிறைய எழுதி, தில்லை புராணத்தில் நிறைய எழுதியிருக்கிறேன்.